ஏயா உளுத்த வடைக்கு ஊற வைக்கவா கடல வடைக்கு ஊற வைக்கவா சொல்லுயா?
வடைக்கு ஊற வைக்க போறியா? ஏன்டி ஏன் என்னத்துக்கு? ஏன் தினந்தோறும் வடை பாயசம் அப்பளம்னு தின்னதான் உடம்பு சிமிக்குமா என்ன?
அறிவு கட்ட மனுஷா, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமையா? முத சனிக்கு சாமிக்கு எதுவும் வடை செஞ்சு படைக்கலாம்னு பாக்குறேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு செஞ்சு கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னத்துக்கு செய்யற? மூணு நாள் தான் அங்க கிடந்து மாடு மாதிரி உழைச்சுக்கிட்டு இருந்தோம், இங்க வந்துமா
ஏயா என்ன சொல்லிக்கிட்டு நிக்கிற நீ? அங்க போய் நம்ம எல்லா வேலையும் செஞ்சோம்னு சொல்லி தான் எங்க புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை. அப்புறம் எங்க வந்து உட்காந்து கிடந்த?
மூத்த மருமகளுக்கு மேலுக்கு முடியல, அதனால போனோம் செஞ்சோம். ஏன் இங்க இருக்கிறவங்களுக்கு என்னவா? நல்ல தின்னுட்டு தின்னுட்டு பெருத்து போய் தானே இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் சோத்தையும் சேர்த்து தின்றாங்க போல இருக்கு.
என்ன மனுஷா நீ பேசுற? இந்த மாதிரி எல்லாம் பேசுறத சொல்லிவிட்டான். ஆ அவ உடம்பு வகை அப்படித்தான். இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணிக்கிட்டு நிக்க கூடாது. நீ வாங்கிட்ட உட்காந்து கிடந்தா எனக்கு தான் நேரம் போகும். நான் போய் ஏன் ஆக வேண்டிய வேலையை பார்க்க.
சும்மா உக்காருன்னு சொல்றோம்ல. முதலாளி அம்மா எத்தனை மணிக்கு எழுந்து வராங்கன்னு பாக்கும். சொல்லி முடிக்கையிலே வந்தாச்சு போலயே. ஏமா இது ஒரு குடும்ப பொம்பளை, இதெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணலாமா? மத்த நாள்ல தான் படுத்து தூங்குற, இன்னைக்கு நாலு கிழமையும் காலங்கத்துல எழுந்து எதுவும் வேலை வச்சு செஞ்சா என்ன? நானும் என் பொண்டாட்டியும் வந்துட்டோம்னு போட்டி மேல போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு கிடக்குறியா?
காலையில ஏழரை இருக்க ஆரம்பிச்சாச்சா? இந்த எனக்கு சத்த மேலுக்க முடியல, அதனாலதான் படுத்து கிடந்தேன். யாருக்கிட்டையும் போட்டி போடணும்னு எனக்கு அவசியம் இல்லை. என் வீட்டு வேலையில இருந்து நான் எப்போ வேணா செஞ்சுக்குவேன்.
உன் வீட்டு வேலையை எழுந்து நீ எப்ப வேணா செஞ்சுக்குவ. வயசானவங்க நாங்க ரெண்டு பேரும் கிடக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை தளிகை போடணும், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? விரதம் இருக்கே இல்லையான்னு தெரியல. எங்க நாங்க இப்படி கிளம்புனதும் கறியை மீனையும் ஆக்கி தின்னுட்டு நல்லதை கொழுத்து போய் நிக்கிறபடியா.
இந்த ஆமா பாருங்க, உங்க மாமா கறி மீன் அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுத்து அதை நான் ஆக்கி தின்னுபிட்டேன். கொழு கொழுன்னு கொழுத்து போய் தான் நிக்கிறேன். ஓ சும்மா இரியா நீ. முத்து பேச்சே. ஆ சொல்லுங்க. இட்லிக்கு மாவு அரைச்சி போட்டிருக்கியா? நான் இட்லியை வைக்கட்டுமா? வேண்டாம் வேண்டாம், எதுக்கு, நானே போய் பாத்துக்கிறேன். நீங்க எதுவும் செய்ய போவ அப்புறம் பரவு நான் தான் யாருக்கிட்டையும் ஏச்சு பேச்சு வாங்கணும். என் வீட்டுல செல்லமா வளர்ந்து இங்க வந்து யார் யாருக்கிட்டயே பேச்சு வாங்க வேண்டியிருக்கு. ஐயா கோச்சுக்கிட்டு போறா பாரு.
போட்டி வாயை மூடிக்கிட்டு இப்ப ஒருத்தி வந்துட்டான். இந்தா பிள்ளைக்கு போய் போன் பண்ணி வர சொல்லு. புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுறான், வந்தா நல்ல வாய்க்குருசியா சாப்பிட்டுட்டு போகும்.
வாய்க்குருசியா நீயே ஆக்கி போடுற? உன் மவ அவ வீட்டுல சோறு குழம்பு ஆக்க மாட்டா. அதெல்லாம் ஒன்றும் வர தேவையில்ல, அவ அங்க இருந்து குடும்பத்தை பார்க்கட்டும்.
வர சொல்ல மாட்டேன்றல, சொல்லாட்டி என்ன, நான் போன் பண்ணி ஏமாவில வர சொல்லிக்கிறேன்.
எந்த நேரத்துல தான் உங்க ஆத்தவனையே பெத்து போட்டாலும் தெரியல. மூத்த மருமக வீட்டுக்கு போனதுல இருந்து வாயையே திறக்கல. இங்க வந்ததுக்கு அப்புறம் பேசுற பேச்ச பத்தியே.
அக்கா ஏக்கா
என்ன பேச்சு ஒரு திணிசா இருக்கு.
பாரா. ஆஹா, கிழவங்க கொடுத்து நான் வந்துட்டார் போலயே. மைனர மூத்த மருமவ அடிச்சு துரத்திட்டாப்புல இருக்கு, இங்க வந்துட்டீங்களே. அங்க சோத்துக்கு வழியிலையே. அடாடாடா, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமையா, அதான் நல்ல வயிறார சாப்பிட்டு போலாம்னு வந்திருப்பீங்க.
ஏமா என் வீட்டுல வந்து சாப்பிட்டா நான் யாரை கேட்கணும்?
ஆ யாரும் கேட்க வேண்டாதான். போன வாரம் தான் நாங்க பார்த்தோம் மூத்த மருமகிட்ட என்ன பணிவு, எப்பப்பா பாப்பா அந்த பட்டுலாம் மறுபடியும் வைக்க ஆரம்பிச்சிருக்க போல இருக்கு. ஆஹா, ஒரு தினுஸ்தா தான் இருக்கீங்களே. அப்புறம் என்ன உங்க வீட்டுல பழைய வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா?
ஆ ஆ ஆரம்பிச்சாச்சு. அதான் மோப்பத்தை புடிச்சுக்கிட்டு வந்துட்டியா ஓசில திங்கிறதுக்கு.
ஆமா, நான் ஓசில திங்க வந்திருக்கேன், நீ உழைச்சி சம்பாரிச்சு கொடுத்து திங்கிறதுக்கு வந்திருக்க. நீயும் நானும் ஒரே கசு தானே. பொங்காத பொங்காத உட்காரு. என்ன பாயாசம்லாம் உண்டா?
டீ சின்ன பொண்ணே வா வா, வந்துட்டு போல இருக்கு. ஆலங்கத்துல சித்த வாங்கட்டும்னு சொன்னேன், இதான் வர நேரமா? கூட காப்பி போட்டு வச்சிருக்கவா, வந்து சாப்பிடு.
அக்கா சமையல் வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சா? அப்பெல்லாம் எனக்கு எதுவும் வேணாக்கா. காய்கறி எல்லாம் எதுவும் இருந்தா எடுத்துட்டு வா, நறுக்கி போடுறேன்.
வாரேன் வாரேன், இருமா இருமா.
ஒரு வீட்டு வேலை செய்யறதுக்கு பத்து ஆளு.
நல்லா நோவாம வேலை செய்றீங்க போலமா.
எனக்கு முடியலன்னு அவ்வளவு வந்து செஞ்சு கொடுக்குறாளவே. அவங்க நல்ல ஆளா இருந்தா நான் எதுக்கு அடுத்தவங்களை தேட போறேன்? வாட்டி
அக்கா, பாசி பருப்பு பாயசம்.
அந்த உனக்காக பெசலா முந்திரி எல்லாம் தூக்கலா போடுறேன் வாடி.
ஆ ஏம்மா அரிசி பருப்பு பாயசலாமா செய்றீங்க?
ஆ மைனரே, இன்னைக்கு என்னென்ன லிஸ்ட்னு உங்களுக்கு தெரியாதா? சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயசம், அப்பளம். வடையெல்லாம் ஒரு ஒரு ஐட்டம் கிடையாது. கடல வடை, வாழை வடை, அப்புறம் உளுந்த வடை, பாயசத்துல பருப்பு பாயசம், அப்புறம் பச்சரிசி பாயசம், சேமியா பாயசம் கூட உண்டு. இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்கு.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆ போங்கம்மா, சீக்கிரம் போய் வேலையை பாருங்கம்மா. நல்ல நேரத்துக்கு முடியறதுக்குள்ள சீக்கிரம் சாமிக்கு படைக்கணுமா, இல்லைன்னா சாமி குத்தம் ஆயிடும்.
ம், படிச்சிட வேண்டியதே.
அம்மா இந்த சேமியா பாயசம்னு சொன்னேன்ல, இந்த அதுல கொஞ்சம் இந்தா என் மருமகள்கிட்ட சொல்லி கொஞ்சம் முந்திரியும் அப்படியே கொஞ்சம் பாகம் பயிரியம்மா வாங்கிட்டு வந்து வச்சிருப்பான். அதையும் நறுக்கி கொஞ்சம் தூக்கலா சேர்க்க சொல்லு, சரியா? என் மருமவ வெள்ளங்கள்லாம் சேர்த்து செய்வாங்க, அப்படிலாம் செய்ய வேணான்னு சொல்லு. ரேஷன்ல வாங்கின சீனி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இனிப்பா அப்படியே கொஞ்சம் தூ விட சொல்லு.
ஏன் இப்படி நேரம் பேசுனியா? உனக்கு வாயில நீயே சொல்லியிருக்க வேண்டியதுனே. நான் தான் ஓசில திங்க வந்தவளாச்சா, ஏன் கிட்ட எதுக்கு சொல்ற?
என்னம்மா இது நம்ம வீட்டுல ஓசில அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு என்ன இது? ஆமா அப்படி இல்லாம பழகிருக்கோம். இந்த இந்த மரகத்தை கல்யாணம் பண்ணலன்னா உன் மாமியார் தான் நான் கல்யாணம் கட்டிருப்பேன். ஒரு விதத்துல நானும் உனக்கு மாமனார் தானே.
நீ எல்லாம் என் வீட்டுல மாமனாரா இருந்திருந்த நான் காலடி எடுத்து வச்ச அடுத்த நாளே உனக்கு பாயசத்தை போட்டிருப்பேன்.
என்னம்மா என்னம்மா ஐயோ விளையாட்டு பிள்ளை எப்பவும் உனக்கு கிண்டலுதான். அப்புறம் வாழைப்பூ வடையில நல்ல வாழைப்பூவை அப்படியே போட்டு எண்ணெயில பதுக்கி எடுத்த பிறகு சேர்க்க சொல்லுனே. மிளகு கொஞ்சம் என் மருமவை சேர்த்து போடுவாங்க, அதை கொஞ்சம் குறைச்சிக்க சொல்லு. திங்கையில முளை அடிபடும் பாரு.
நான் சாப்பிடறதுக்கு பல்லு இருக்கா?
என்னம்மா நீ என்ன பாரு, நல்லா பாரு, எல்லா பல்லும் அப்படியே பொக்கேஷ மாதிரி பாதுகாத்துட்டு வரேன். பல்லு இல்லாட்டி உயிர் வாழ முடியுமா சொல்லு?
எடி என்ன வரையில ஒரு வார்த்தை சொல்லிட்டு வர வேண்டியதுதானே? மத்த மத்ததுக்குன்னா சொல்லி விடுவேன். ஆ சோத்து விஷயம்னா பறந்துகிட்டு வந்துருவியே.
யாரு நம்ம ரோசாவா? வா வா வாமா வாமா வாமா, போங்க உள்ள போங்க உள்ள போங்க. சீக்கிரம் சமயக்கட்டுல என்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் முடிங்க. போய் நல்ல தலவாழை இலையா வெட்டி எடுத்துட்டு வரேன்.
இந்த ஆளுக்கு என்னாச்சு குதிச்சுக்கிட்டு வாழையில வெட்டுறதுக்கு போறாரு? வர்றதுக்குள்ளே சோறு குழம்பு வேலையெல்லாம் முடிச்சிட்டுக்கலாம். எடி ரோசா, நீ வந்து சக்கரை சோறு ஆக்கடின்னு சொன்னுச்சு முத்து பேச்சி. இன்னும் டீ முந்திக்குச்சு போலயே. ஆ பாத்தியா, எங்கேயும் நான் வந்து எடுத்து எல்லாத்தையும் செஞ்சுட்டேனா என் வீட்டுக்கு எதுவும் சோறு குழம்பு கொடுக்கணும்னு எப்படி பாத்தியா? நீ வரதுக்கு முன்னாடியே சமைச்சு வச்சிருச்சா இல்ல நீ வந்த பிறகுதான் சமைச்சுதா?
ஆ, அலையாத, இன்னும் வேலையெல்லாம் எதுவும் ஆரம்பிக்கலவா. போய் சமயக்கட்டில் வெங்காயம் இருக்கு, எடுத்து ஊறி போ.
இன்னும் சோறெல்லாம் ஆக்க ஆரம்பிக்கலையா? நான் வேற காலையில இருந்து பட்னியா கிடக்கண்டி. மத்தியானத்துக்கு மேலதான் நல்ல வயிறு மட்டும் சாப்பிடணும்.
நாங்களும் நாலு நாளா பட்னியா தான் கிடக்குறோம். வாங்க.
முத்துப்பச்சி, மா முத்துப்பச்சி.
ம் என்ன உசுறு போற மாதிரி கத்துறாரு? சொல்லுங்க என்ன வேணும்? போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தா என்ன அப்படியே உட்காந்து கிடக்குறீங்க? இது என்னது இது வெறும் இலையை விரிச்சு வச்சுக்கிட்டு?
ஏமா என்னம்மா நீனு ஒரு சாம்பார் ஆக்குறதுக்கு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் உனக்கு?
அப்ப அது சரிதான், ஒரு சாம்பார் தானே.
காலையில இருந்து ஒரு மனுஷ பசியோட எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? போமா போ போ, இன்னும் பத்து நிமிஷத்துல சீக்கிரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துருவா. மாதிரி இலைய விரிச்சு வச்சுக்கிட்டு உட்காந்து இருக்க கூடாதுமா.
வீட்டுக்கு தரத்துல தான் வரும். என்னதான் பெருமாளை கும்பிட்டாலும் பணமும் வராது, ஒண்ணும் வராது.
ஆமா, இப்ப பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும்னு தானே பெருமாளை கும்பிடுறாங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
சாப்பாடுலாம் ரெடியா தான் இருக்கு. இந்த சாமிக்கு படைக்க வெத்தலை பாக்கு தான் இல்ல. இந்த கடை வரையும் போயிட்டு வரீங்களா?
என்னது வெத்தலை பாக்கலையா? இதெல்லாம் வாங்கி வைக்காத என்ன நீ குடும்பம் நடத்துற? காலையில இருந்து நானே பட்டினி கிடக்குறேன். இந்த வெயில்ல போய் எங்க என்னை மயக்க முடிய விட சொல்ற?
சரி போறவு நானே போய் வாங்கிட்டு வரேன். அப்ப இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் படைக்கிறதுக்கு. இருங்க.
என்னது நீ போயிட்டு வர ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆமா, இந்த உடம்பு வச்சுக்கிட்டு அப்புறம் நான் போகணும்ல.
ஐயோ என்னத்த சொல்ல. நான் போயிட்டு வரேன் இருமா.
ஆ ஆ போங்க போங்க, நான் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறேன். வந்ததும் படிச்சுட்டு சாப்பிடலாம்.
பாயசம் பாயசம்லாம் ரெடியா இருக்குல்ல?
இருக்கு இருக்கு. வெறும் இலைய வச்சுக்கிட்டு உட்காந்து கிடக்கிறது பாரு. என்னக்கா படைக்கலாமா? கிழவனா துரத்துட்டியா? அப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு வரட்டுமா? கும்பிட்டுட்டு அப்படியே படிச்சு சாப்பிடலாம். அப்படியே காக்காய்க்கு சோறு வைக்க முடியாது. ஐயோ, அந்த காக்காய்க்கு சோறு வைக்கிறது எவன் கண்டுபிடிச்சானு தெரியல. நான் போய் காக்காய்க்கு சோறு வச்சுட்டு வரேன். நீ எல்லாரையும் உட்கார வச்சு சோத்த போடு. என்ன அவருக்கு? அவருக்கெல்லாம் வேண்டாம். அப்புறம் வெத்தலை பாக்க வாங்க போயிருக்காரு. சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி வெறும் இலையை விரிச்சு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு. அதே வெத்தலை பாக்க சாக்கா சொல்லி துரத்தி விட்டேன். வந்து பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டோம். காலையில இருந்து சோறு சோறு சோறுன்னு ஏன் உசுர வாங்கிட்டாரு. மூத்த மருமக வீட்டுல எப்படியா நேர நேரத்துக்கு சோறு போடுவாங்க? சரி சரி.
சந்தி அக்கா காக்காய்க்கு சோறு வச்சிருச்சா, சாப்பிடலாமா?
சாப்பிடாதீங்க, என்ன ஒரு காக்கா கூட வரல.
அக்கா சத்தமா கூப்பிடுக்கா காக்காய, அப்படியே வச்சுட்டு வா.
ஆமாடி அம்மா, அப்படியே வச்சுட்டு வா, பசி குடலை விரட்டுது. இருங்கத்த, நீங்களும் அவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு.
ஓ என்ன இது, ஐயோ காலையில வேற நாம வயித்த காய போட்டுக்கிட்டு வந்திருக்கோம். சி காத்தா வெளியே வந்துரும் போல.
என்ன சோத்தை பார்த்து தான் வயிறு ஒரு மாதிரி கடமுட கடமுடன்னு கலக்குது.
இவ்வளவு ரெண்டு பேரும் என்ன வாட்ச்மேன் மாதிரி நம்மளே வெறிக்க பாக்குற அளவு. இவ்வளவு ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு கூட தின்ன முடியாது போல. எதுக்குடி என்னையே பாக்குற, வயித்த வலிக்க போகுது.
திங்கிறதையே பாக்குறேன், சும்மா தானே பாக்குறேன். உனக்கு எதிராக உட்காந்தா உன்னைய தானே பார்க்க முடியும். நீ என்னைய பாக்குறதால தான் எனக்கு வயிறு கலக்குது. இந்தா இருங்க இருங்க, இப்பதான் காக்கா வந்திருக்கு.
அக்கா உன் வீட்டுக்கு காக்கா வர்றது அவ்வளவு சாமானியம் கிடையாது. செத்து போனவங்க தானே காக்காவா வருவாங்க. அதான் உன் மாமனாரும் மாமியாரும் குத்துக்கள் மாதிரி உசுரோட இருக்காங்களே, அப்புறம் எப்படி காக்கா வரும்?
என்னது, அதுக்காக எங்களை செத்து போக சொல்றியா?
இல்ல நீங்க செத்துட்டா நாங்க ஈஸியா சீக்கிரத்துல சோறை சாப்பிடலாம்னு சொல்ல வரேன்.
ஐயோ என்ன இது, எப்பா
என்ன நல்ல சாப்பாட்டு வாடைக்கு மத்தியில ஏதோ ஒரு கெட்ட நாத்தம் உள்ள வருதே. என்ன வசந்தி, எதுக்கு தேவையில்லாத சிரிக்கிற?
சும்மாட்டி ஒன்றும் இல்லை டி, இம்புடி சோறை பார்த்து தான் கலக்குதுடி வயிறு கடமுட கடமுடன்னு.
ஓத்தா பார்த்தா எவ்வளவுக்குடி வயித்த கலக்கும்?
இல்லை டி, காலையிலேருந்து எதுவும் சாப்பிடாம
டி ஐயா C C C C என்ன டீ ஓத்த முன்னாடி வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
இப்போ சும்மா இருட்டு, முடியல. ஓ கரும கரும, குடும்ப பொம்பளை மாதிரியா இருக்கா? காலையிலே முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் முடிக்கிறதுல அதுக்கு என்ன செய்யறது? உன் மருமக விட்டாதானே. வாடி வாடி வாடின்னு அவதானே கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கா.
முடிஞ்சிருச்சா இல்ல இன்னும் எதுவும் இருக்கா? மூக்க பொத்திக்கிறேன் நானு.
அந்த சொல்றேன்,
சரி இதெல்லாம் சொல்லிக்கிட்டா வரும்.
இது வருது வருது.
ரவி மூக்க மூடு, அத்தத்துல எங்கேயும் மண்டையை போட்டுற போற. சீ சீ நல்லா காட்டாத.
அப்படி உங்களுக்கு எல்லாம் வரவே வராத மாதிரி பேசுறீங்க. சோத்தை சாப்பிடலாமா என்ன? நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அப்பா நல்ல வேலை வந்துருச்சு.
என்ன உனக்கும் வந்துருச்சா?
அக்கா வந்துருச்சுன்னு சொன்னடி.
வந்துட்டியா? இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிக்கலாமா? நாக்குல எச்சி ஊறுது. உங்களால காக்கா சாப்பிட்டதா இல்லையான்னு தெரியல, அப்படியே சோத்தை வச்சுட்டு வந்துட்டேன்.
காக்காலாம் வந்து சாப்பிட்டுக்குங்கக்கா, எங்க பசியோட நாங்க உட்காந்து கிடக்குறோம்.
இது இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத. சாமி கும்பிட்டுட்டு பட்டப்படாம சாப்பிடுறதா? இரு இரு,
ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடி போய் எடுத்துட்டு வா. அதை வேற செய்யணும்ல, புரட்டாசி மாதம்னா நாமம் போடணும்ல. அப்பா நாமத்தையும் போடாச்சு. நீ அடுத்து என்ன சாப்பிட வேண்டியதே. இப்போ சோத்து கொண்டா குழம்பு சட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வை. இந்த சோறுலாம் எனக்கு பத்தாது.
சாப்பிட்டுட்டே ரெடி எடுத்துட்டு வரேன். உனக்கு இல்லாத சோறா? அம்மா, உன் மாமனாகரர் எங்க? காலையில இருந்து பசிக்குது பசிக்குதுன்னு கத்துனாரு. ஆ எத்த நானே இருங்க மாமா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சாப்பிடுங்கன்னு சொல்றேன். அவரு என் கூட்டாளி பையனையே சீட்டாட கூப்பிடுறாங்கன்னு கிளம்பி போயிட்டாரு. சீட்டாட போயிருக்காரா? இந்த கிழவனுக்கு எம்பிட்டு கொழுப்பு பாத்தியா? ஒரு தண்ணி இல்லாம சீட்டாட போயிருக்கிறத பாரு. காலையில இருந்து ரெண்டு பேரும் வீட்டுல எல்லா வேலையும் மாச்சி மாச்சி செஞ்சாலுவே. உனக்கு குண்டான்ல கொஞ்சம் சோறு போட்டு கொடுத்து அனுப்பட்டுமா? ஏன் நம்ம என்னைய கேக்குற? இருக்கிற சோறு எல்லாத்தையும் அக்கம் பக்கத்து வீட்டு கறிவேலக்கெல்லாம் போட்டு கொடு. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தளிகை போட்டிருக்கோம்னு அப்புறம் எப்படி தெரியும்? அப்ப மாமனாருக்கு சாப்பாடு. சீட்டாட போன மனுஷனுக்கு சோறு என்னத்துக்கு? வந்து கேட்டா வடிச்சு கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டு குண்டான் சட்டையெல்லாம் கழுவி கவுத்து வைடி. ஆ அப்ப சரியத்தே,
வா நீ உட்காந்து சாப்பிடு.
சாப்பிட்ற மட்டும் சாப்பிட்றேன். நல்லா சாப்பிடுங்க அத்தை. பருப்பு பாயசம் எடுத்துட்டு வரட்டுமா? ஆமா எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஓ அப்பா நல்ல சோறு, நாலு நாளைக்கு தாங்கும்.
அப்புறம் என்ன குண்டான்ல போட்டு எடுத்துட்டு வாயா, என் பிள்ளைகள்லாம் பள்ளிய எடுத்துட்டு வாரும். சோறு கொடுக்குறேன். இருங்கம்மா கொண்டு வரேன்.
ஒரு சனி தானே, இன்னும் நாலு சனி இருக்கா?
மாசம் முடிகிற வரையும் சனிக்கிழமை விரதம் தாண்டி, வடை பாயசம் தாண்டி.
கறிமீனெல்லாம்
ஐயோ அதெல்லாம் எடுத்து எடுத்து செய்யக்கூடாது.
அது கறிமீன்லாம் எதுவும் சாப்பிட மாட்டீங்களா? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என் வீட்டில் நண்டு குழம்பு வைக்கலாம்னு பார்த்தேன்.
டி கறியெல்லாம் தின்ட்டு என் வீட்டு பக்கம் வராதடி.
என்னக்கா என்ன சொல்ற?
ஆமாண்டி, புரட்டாசி மாசம் சனிக்கிழமை விரதம் பிடிக்கிற வீட்டுல கறி மீன்லாம் சாப்பிட மாட்டோம்.
ஐயோ இன்னையோட முடிஞ்சது விரதம்னு பார்த்தேன். அப்ப நீ நாலு வாரம் எடுப்பியா?
ஆமாடி, மாசம் முடிகிற வரையும் எடுப்பேன். இது இல்லாம நாங்க எப்பவும் சனிக்கிழமை கறி மீன் எதுவும் சாப்பிடுறது இல்ல. பாத்தியா? ஆ புரட்டாசி விரதம் எடுக்கிற நாம கறி மீன் சாப்பிட மாட்டேங்கிறோம். ஆனா திருப்பதி லட்டுல மீன் கவுச்சி மாட்டு கவுச்சி எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறானவ.
யாரு கேட்க போறா? வெங்கடாச்சலபதியை வந்து வாயை திறந்து கேட்க போறாரு அந்த திமிருதேன்.
யாரோ என்னத்தோ செய்யறாங்க, அது அதுக்கு ஏத்த பலனை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க டி.
ஆ
என்ன கண்ணை சிமிட்டி சிமிட்டி பாக்குற?
இல்ல உன் மூஞ்ச பார்த்தா முழு முட்டையை அவிச்சு உரிச்சு வச்ச மாதிரி இருந்தது, அதுக்குதான்.
என்னது?
இது யாரு? ஏக்கா துமிச்சேக்கா,
என்னடி புதுசா பாக்குற மாதிரி பாக்குற?
உன்னைய பார்த்தா முழு கோழியை அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்குக்கா.
அடி என் பக்கம்லாம் திரும்பாத, இது பிடிச்சி எங்கேயும் கடிச்சு வச்சிடாத.
ஒரு மாசத்துக்கு கறிமீன் எதுவும் இல்லையா?
ஆ முத்துப்பச்சி என்னம்மா எல்லாரும் அப்படியே உட்காந்துருக்கீங்க? போய் இலையெல்லாம் எடுத்துட்டு வந்து போடு. புள்ளு எவ்வளவு வேலை செஞ்சுதுவ. பக்கம் வாங்கிட்டு வந்த சீக்கிரம் சாமி கும்பிடு. எல்லா வீட்லயும் படிச்சுட்டாங்க. என்னடி பசி எப்பமா?
பசியா பண்ணலைங்க, பாயசங்க.
இன்னும் படைக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா?
ஆ நாங்க படிச்சுதான் சாப்பிட்டோம். நீ எங்க போன? வீட்ல இருந்து படிக்கிறத விட்டுட்டு சீட்டு என்ன உனக்கு சீட்டு? ஆமா, நீங்க என்கிட்ட தானே சொல்லிட்டு போனீங்க நான் சீட்டு விளையாட போறேன்னு. அந்த அத்தை கிட்ட சொன்னேன். அத்தை ஏன் அத்தை பாவம் விடுங்க மாமா, வாங்க பாயசம் தான் மிச்சம் இருக்கு.